உலக ஒருமை
பாட்டு உறவினரே, அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றம் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை யாம் வழங்கி வருவதை நீங்கள் எல்லோரும் அறிந்துள்ளீர்கள்.
அந்த வகையில்
ஐம்பத்தி ஆறாவது மாத நற்சிந்தனையாக அன்பை விட சுதந்திரம் மேலானது, உன்னதமானது என்ற தலைப்பில் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன்.
Puyaloosai வலையொலியின் ஊடாக
ஆக பல சிந்தனை கருத்துக்களை, அதாவது இன்றைய நவீன உலகத்திலே எவ்வாறு மனிதன் பல்வேறு சவால்களையும் சிக்கல்களையும் எதிர்கொண்டு
தன்னுடைய அன்றாட
வாழ்க்கை முறையிலே வெற்றி பாதையை அமைத்து கொண்டு ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்ற முறையை இந்த Puyaloosai வலையொலியினூடாக சிந்தனை வாயிலாக தூண்டி வருகின்றோம்.
அந்த வகையில்
அன்பை விட சுதந்திரம் மேலானது அல்லது உன்னதமானது.
உலகத்திலே
அன்பு என்ற பதமானது
பல காலம் தொடங்க
தொடங்கி, அதாவது தொன்று தொட்டு பழமை காலம் தொடங்கி இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருவதை யாவரும் அறிந்திருப்பீர்கள்.
இந்த தலைப்பு
என்பது சற்று வித்தியாசமானது. தலைப்பை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். தலைப்பை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அதாவது தலையங்கத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
அன்பை விட
சுதந்திரம் மேலானது, இதுதான் தலைப்பு. இந்த தலைப்பை விளங்கிக் கொள்வதற்கு நாங்கள் அடிப்படையிலே முதல் அன்பு பற்றிய விளக்கத்தையும் தொடர்ந்து சுதந்திரம் பற்றிய விளக்கத்தையும் இரண்டையும் ஒப்பீட்டு அடிப்படையிலே அன்பை விட சுதந்திரம் எவ்வாறு மேலாக திகழ்கின்றது என்பதை கண்டுகொள்ளலாம்.
இந்த அன்பு என்ற
பதம் அல்லது காதல் என்ற பதம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நாம் முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த அன்பு
அல்லது காதல் பற்றி அறிஞர்கள் சொல்லிய கருத்துக்களையும் இந்த இடத்திலே நாங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும்.
வெஸ்லி என்ற
சிந்தனையாளர் அறிஞர் அன்பு என்பதை need love, gift love. Need love என்றால் தேவைக்கான அன்பு, கிஃப்ட் லவ் என்றால் அன்பளிப்பான அன்பு என்ற அடிப்படையிலே இரண்டு வகையாக பாகுபாடு செய்துள்ளார்.
அவ்வாறே
வெஸ்லி என்ற சிந்தனையாளர் வேறு சொற்பத அடிப்படையிலே இதை பாகுபாடு படுத்தியுள்ளார். அதாவது குறை அன்பு, உயிர்த்தனமான அல்லது உயிரோட்டமான அன்பு என்று பாகுபடுத்தியுள்ளார். இந்த வகையிலே நாங்கள் இந்த
நீட்ஸ் அன்பு, அதாவது
தேவைக்கான அன்பையும் குறை அன்பையும் ஒரு பதமாக பார்த்து கொள்ளலாம். அவ்வாறே கிஃப்ட் அன்பு,
அன்பளிப்புக்கான
அன்பு அல்லது அன்பளிப்பான அன்பு, வெஸ்லியினுடைய பாகுபாடு உயிர்த்தனமான அல்லது உயிர்த்தன்மையான அல்லது உயிரோட்டமான அன்பு. இந்த பாகுபாட்டு அடிப்படையிலே இவர்கள் பயன்படுத்தி இருக்கின்ற பதங்கள் வேறாக இருந்தாலும் அன்பு என்பதை நாங்கள் பொதுவாக இரண்டு வகையில் பாகுபடுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு இந்த இரண்டு அறிஞர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த வகையிலே நீட் அன்பு, அதாவது
நீட் லவ், தேவைக்கான அன்பு, கிஃப்ட் லவ், அன்பளிப்பான அன்பு. இந்த இரண்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, அன்பினுடைய வகைப்பாடு இரண்டையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த தலைப்புக்குள் மெதுவாக நுழைகின்றேன். அன்பை விட சுதந்திரம் மேலானது. நாம் முதல் அன்பு என்ற பதத்தை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மனிதன்
பிறந்த முதல், அதாவது இந்த பூமியிலே அவதரித்தது முதல், அல்லது தாயினுடைய கருவறையிலே இருக்கின்ற முதல் இந்த அன்பு என்பதை விளங்கிக் கொண்டு வருகின்றான். ஆனால் நீங்கள் ஒப்பீட்டு அடிப்படையில் பாருங்கள், ஒரு தாய் அல்லது ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையிலான அன்பு என்பது அங்கே தேவைக்கான அன்பாகத்தான் திகழ்கின்றது. அதாவது நீட் லவ். அது எவ்வாறெனின், குழந்தை அந்த இடத்திலே பாதுகாப்பை தேடுகின்றது, தனக்கான உணவை தேடுகின்றது, தன்னுடைய பாதுகாப்பாக தன்னை அரவணைக்கின்ற அந்த ஒரு உயிரை தேடுகின்றது. அந்த உயிராக அந்த பெண்ணாக அந்த தாய் இருக்கின்றாள். ஆகவே தாயின் மீது அந்த குழந்தை அன்பு செலுத்துகின்றது. இங்கே ஒரு தேவைக்கான அன்பாகத்தான் இருக்கின்றது. இங்கே தாயை ஒரு உணவுப் பொருளாகத்தான் அந்த குழந்தை பயன்படுத்துகின்றது. தாயிடமிருந்து உணவை பெற்றுக்கொள்வதோடு, அதாவது தாய்ப்பாலை பெற்றுக்கொள்வதோடு வெவ்வேறு வகையான தேவைகளையும் அந்த குழந்தை நிறைவு செய்து கொள்கின்றது. ஆகவே அங்கே நீட் லவ், அதாவது தேவைக்கான அன்பு என்பது அங்கே மிதமிஞ்சி இருக்கின்றது.
இந்த உலகத்திலே
இன்று தொன்னூற்றி ஒன்பது வீதமான அன்பு இவ்வாறு தேவைக்கான அன்பாகவே இருக்கின்றது.
போலி நாணயங்கள்
போல தேவைக்கான அன்பாகவே இருக்கின்றன. ஆனால் இந்த தேவைக்கான அன்பு, அதற்கு அப்பால் நாங்கள் முன்னர் குறிப்பிட்டது போல இந்த கிஃப்ட் அன்பு என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்திலே விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையிலே ஒரு சிலர் மட்டுமே இந்த கிஃப்ட் அன்பை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அன்பு என்றால் என்ன என்பதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆறு ஓடுகின்றது. அந்த ஆறு ஓடுகின்ற வேளையிலே அந்த ஆற்றிலே ஒருவன் முகம் கழுவுவான், இன்னொருவர் அந்த தன்னுடைய நெல் வயலுக்கு அந்த நீரை மறித்து விடுவார், இன்னும் ஒருவர் தன்னுடைய தேவைகள் பல்வேறுபட்ட தேவைகளுக்காக பயன்படுத்துவார். ஆனால் இந்த தேவைகளுக்காக பயன்படுத்தினாலும், இந்த முகத்தை கழுவினாலும், தன்னுடைய வயலுக்கு விட்டாலும் அந்த நீரை இயல்பாகவே ஓடிக்கொண்டிருக்கும். அது நாம் கழுவுவதையும் அறியாது, தோட்டத்திற்கு விடுவதையும் அறியாது, பல்வேறு தேவைகளுக்கு பயன்படுவதையும் அறியாது. ஆகவே உண்மையான அன்பு என்பது நாம் செலுத்தி கொண்டு இருக்க வேண்டும். இந்த ஆறு ஓடுவதைப் போல செலுத்தி கொண்டு அல்லது மற்றவர் மீது செய்து கொண்டிருக்க வேண்டும். அதை மற்றவர் மீது எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்க கூடாது. இதைத்தான் அன்பளிப்பான அன்பு, கிஃப்ட் லவ். இன்றைய உலகத்திலே
எல்லோருக்கும்
ஏதோ ஒரு தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் பொருட்டே அன்பை செலுத்துகின்றார்கள். சிந்தித்து பாருங்கள். ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவராக இருந்தால் அவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய அரசியல்வாதியாக இருந்தால் அவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய பொருளியலாளராக பொருளியலாளராக இருந்தால் அவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய கண்டுபிடிப்பாளராக இருந்தால் அவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் இது ஒரு தேவையின் அடிப்படையிலே பரஸ்பரமாக நீட்ஸ் லவ்வை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதிலே தவறு
இல்லை. ஆனால் இதுல இன்னும் ஒரு பிரச்சனை வருகின்றது. தவறு இல்லை என்றால், ஆனால் இவர்கள் எல்லோருமே இந்த தியாகிகள் அடிப்படையிலே தியாகிகளாக வருகின்றார்களா அல்லது மிக உன்னதமான மனிதர்களாக வருகின்றார்களா என்பது அவர்கள் செலுத்துகின்ற அன்பை அடிப்படையாக வைத்துக் கொண்டே கணிப்பிடலாம். ஏனென்றால் தேவைக்கான அன்பு, நீட் நீட் அன்பு கிஃப்ட் லவ், அதாவது நீட்ஸ் லவ், கிஃப்ட் லவ். இந்த கிஃப்ட் லவ் என்பது நாம் ஆறை போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். எங்கும் எம் எம்மிடம் அன்பு என்ற நதி ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அதிலே ஏனையவர்கள் பயன்பெற்றுக் கொண்டு பெற வேண்டும். மற்றவர்கள் எம் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்றோ, மற்றவர்கள் எமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றோ, நான் இன்னும் அவர்களிடமிருந்து ஒரு உதவி பெற வேண்டும் என்றோ, நாம் அவரிடமிருந்து ஒரு நன்மை பெற வேண்டும் என்றோ நாம் அன்பு செலுத்தக்கூடாது. இன்றைய காலப்பகுதியிலே குடும்பமாக இருந்தால் சரி, நாடாக இருந்தால் சரி, உலகமாக இருந்தால் சரி, ஏதோ ஒரு வகையிலே ஒரு தேவையின் பொருட்டுத்தான் அன்பை செலுத்துகின்றார்கள். ஒரு அரசியல்வாதிக்கு, அரசியலிலே ஈடுபடுகின்றவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. அவன் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய பெயரை நிலைநாட்ட வேண்டும். அவன் ஒரு தியாகியோ அல்லது கொடையாளியோ அல்லது ஒரு வள்ளலோ அல்லது மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு சிறந்த சிந்தனையாளனோ அல்ல. அவனுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. அதிகாரமிக்க ஒரு பதவிக்கு வர வேண்டும், தன்னை ஒரு பிரபல்யமான காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த தேவையின் பொருட்டு மக்களின் மீது நீட்ஸ் லவ், அதாவது தேவைக்கான அன்பை செலுத்துகின்றான். அவ்வாறே மக்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அரசியல்வாதியாக வருகின்றவனிடம் இருந்து சில தேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. தன்னுடைய அடிப்படை தேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. தன்னுடைய அத்தியாவசிய தேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. தன்னுடைய ஆடம்பர தேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அப்ப இந்த தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த மக்களும் இந்த அரசியல்வாதியின் மீது அன்பு செலுத்துகின்றார்கள். ஆகவே மக்களும் நீட்ஸ் அன்பை செலுத்துகின்றார்கள், அரசியல்வாதியும் நீட்ஸ் அன்பை செலுத்துகின்றான். ஆகவே இன்றைய உலகம் முழுவதுமே தேவைக்கான அன்புக்குள்ளே மூழ்கி போய் இருக்கின்றது. இந்த தேவைக்கான அன்புள்ளே மூழ்கி போயின்ற நிலையிலே இருந்து மாறி ஒரு சற்று சிந்தித்து ஒரு சிலர் அடிப்படையிலே, அதாவது கிஃப்ட் லவ், அதாவது அன்பளிப்பான அன்பிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அன்பளிப்பான அன்பிலே இன்றைய காலப்பகுதியிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றவர்களை நாங்கள் குறிப்பிட்டு பார்க்கின்ற போது அப்துல் கலாமை குறிப்பிடலாம். அப்துல் கலாமை பார்க்கின்ற போது அவர் ஒரு அன்பளிப்பான அன்பைத்தான் இந்த உலகத்தின் மீதும் தன் மக்கள் மீதும் செலுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையிலே அவ்வாறு அன்பளிப்பான அன்பை யார் செலுத்தியிருக்கிறார் என்றால் அவர் நூறு வீதம் இல்லை என்றாலும் தொண்ணூற்றி ஒன்பது அல்லது ஐம்பது வீதம் குறிப்பிட வகையிலே பாலித்த தெவன பெரு பெருமை என்பவரை குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அவர் ஓரளவுக்கு அந்த அன்பிலே ஈடுபாட்டுள்ள அவருடைய வரலாற்றை நீங்கள் படித்து பார்க்கின்ற போது அல்லது அதை க தெரிந்து கொள்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். இதற்கு காலம் பதில் சொல்லும். இன்றைய கால பகுதியிலே நிகழ்காலத்திலே நிகழ்கின்ற அரசியலாக இருந்தால் என்ன, சமூகமாக இருந்தால் என்ன, பொருளியலாக இருந்தால் என்ன, விஞ்ஞானமாக இருந்தால் என்ன, கலையாக இருந்தால் என்ன, இலக்கியமாக இருந்தால் என்ன, வியாபாரமாக இருந்தால் என்ன, எல்லாமே நீட் லவ், அதாவது தேவைக்கான அன்பாகவே இருக்கின்றது.
ஒரு தாயிடமிருந்து ஒரு குழந்தை தேவைக்கான அன்பை தொண்ணூற்றி ஒன்பது வீதம் பெற்றுக்கொள்கின்றது போலவே இன்றைய உலகத்திலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் போலி நாணயங்களைப் போலவே ஒரு அரசியல்வாதிக்கும் மக்களுக்கும் இடையிலான, ஒரு வைத்தியருக்கும் நோயாளிக்கும் இடையான, ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையான, ஒரு சமூகத்திலே இருக்கின்ற ஒரு கிராம உத்தியோகருக்கும் மக்களுக்கும் இடையிலான, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் மக்களுக்கும் இடையிலான, ஒரு நாட்டினுடைய அமைச்சருக்கும் மக்களுக்கும் இடையிலான, ஒரு நாட்டினுடைய மந்திரி அதாவது உயர் அதிகாரிக்கும் இடையிலான மக்களுக்கும் மக்களுக்கு இடையிலான அன்புமே ஏதோ ஒரு வகையிலே தேவையாக ஒரு தேவையின் அடிப்படையிலே கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையை விட்டு நாம் அதாவது அன்பளிப்பான அன்பு என்ற வகைக்குள் வர வேண்டும், கிஃப்ட் என்ற அன்புக்குள் வர வேண்டும். இதற்கு அப்பால் இந்த இதனுடைய விளக்கம் உங்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்கும். ஆறு ஓடுவதைப் போல நாம் எமது எம்மிடமிருந்து அன்பு ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த அன்பிலே மற்றவர்கள் பயனடைய வேண்டும், அவர்கள் எம் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று நாம் அதை எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் கிஃப்ட் அன்பு. இப்பொழுது தலைப்புக்குள் நேரடியாக நுழைகின்றேன். தலைப்பு என்பது அன்பை விட சுதந்திரம் மேலானது. நீட் லவ், கிஃப்ட் லவ். தேவைக்கான அன்பு, அன்பளிப்பான அன்பு. இந்த இரண்டு அன்பையும் விட சுதந்திரம் என்பது மேலானது. தேவைக்கான அன்பை பயன்படுத்துகின்ற போது மக்களுடைய சல மூளையை சலவை செய்து மக்களுக்கு மக்களுடைய சிந்தனையை தன்னுடைய கருத்தியலுக்களே முற்படுத்தி பல்வேறு மாயையால கருத்துக்களை முன்னிறுத்தி இன்றைய கருத்தியல் நிலை அடிப்படையிலே மக்களை சுரண்டி தங்களுடைய கட்சி அரசியலுக்காக வேண்டியும் தங்களுடைய பதவி பட்டங்கள் அதிகாரங்களுக்காக வேண்டியும் என்ன செய்கின்றார், மக்களை அரசியலுக்காக பயன்படுத்தி அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றார்கள். யார்? அரசியல்வாதிகள். அவ்வாறே மக்கள் என்ன செய்கின்றார்கள், தங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக அடிமைத்தனமாக அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றார்கள். அப்ப இங்கே என்ன நடக்குது என்றால் சுதந்திரம் என்பது இல்லாமல் போகின்றது.
இந்த சுதந்திரம் உபகை
இல்லாமல் போகிறது என்று சொன்னால், ஒரு காட்டிலே பூத்திருக்கின்ற பூவினுடைய நறுமணம் அந்த காடு முழுவதும் பரவுகின்ற காற்றின் ஊடாக எவ்வாறு மனம் வீசுகின்றதோ அந்த மனம் வீசுவதை அந்த காற்றோ பூவோ அறிவதில்லை. அங்கே செல்கின்ற ஏதோ ஒரு வகையிலே உயிருள்ள நடமாடுகின்ற உயிரினங்கள் அதை உணர்ந்து கொள்ளுகின்றன. உணர்ந்து அதை மனம் வீசுகின்றதா வீசவில்லையா என்பது அந்த பூவுக்கும் தெரியாது, அந்த மனத்தை சுமந்து செல்லுகின்றேனா என்பது காற்றுக்கும் தெரியாது.
இந்த அடிப்படையிலே நாம் மற்றவர்களுடைய சுதந்திரத்திலே அன்பு செலுத்துகின்றோம் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு கட்டுப்பாட்டை விதிக்கக்கூடாது. இன்றைய அடிப்படையிலே சிந்தித்து பாருங்கள். ஒரு குடும்ப வாழ்க்கை முறையிலே கணவன் மனைவியருக்கிடையே ஒரு அன்பு நிகழ்கிறதென்றால் அவர்கள் ஒரு தேவையின் பொருட்டு தேவைக்கான அன்பையே செலுத்துகின்றார்கள். அந்த தேவையின் பொருட்டு வருகின்ற வேளையிலே அந்த அன்பு படிப்படியாக தேவைக்கான அன்பாகவே வளர்ந்து செல்லுகின்றது. அங்கே கிஃப்ட் அன்பு, கிஃப்ட் அன்பாக, அதாவது கிஃப்ட் அன்பாக ஒருவர் கிஃப்ட் அன்பை செலுத்துகின்ற வேளையிலே அவர் அதை பயன்பாற்ற பயன்பாடற்றவராகவே இந்த சமூகத்திற்கு தெரிகின்றார். ஆனால் நீங்கள் இந்த உலகத்திலே பிறந்ததன் அடிப்படையிலே அன்பை விட சுதந்திரம் மேலானது என்ற அடிப்படையாலே இந்த கருத்தை முன்வைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இதை விட இன்னும் ஒரு சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். சுதந்திரம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனையை இயற்கையின் பால் விட வேண்டும். இன்று இயற்கையிலே பல அழிவுகள் ஏற்பட்டு இருக்கிறது என்றால், இந்த அழிவுகளால் மனிதன் அஞ்ச சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் இயற்கையினுடைய சுதந்திரத்தை தடுத்திருக்கின்றோம். நாம் அன்பு என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய தேவையின் பொருட்டு உயிரினங்களின் மீது அன்பு காட்டுகிறோம் என்ற அடிப்படையிலே நாய் வளர்க்கின்றோம் என்றால் அந்த நாய் எங்களுடைய தேவைக்காக வளர்க்கின்றோம் ஒழிய, ஆனால் உண்மையாக ஒரு ரோட்டிலே செல்லுகின்ற ஒரு குட்டை நாய், ஒரு சொறி நாயின் மீது நாங்கள் அன்பு செலுத்துகின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த இடத்திலே தான் கிஃப்ட் லவ் என்பது, கிஃப்டாக அன்பளிப்பான அன்பு என்பது இந்த இந்த அறிஞருடைய கோட்பாடு என்பது முதன்மை பெறுகின்றது. இந்த அறிஞருடைய கோட்பாட்டை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வெஸ்லி என்பவருடைய கோட்பாட்டு அடிப்படையிலே, அதாவது நீட்ஸ் லவ், அதாவது தேவைக்கான அன்புக்கு அப்பாற்பட்டு அடிப்படையிலாக அவர் ஒரு வகையிலே பாகுபடுத்தி இருக்கிறார். என்ன, அதாவது குறையுள்ள அன்பு என்று. ஆனால் அது வெஸ்லி அடுத்ததை சொல்லி இருக்கின்றார் என்னவென்று, அடிப்படை பாகுபாட்டு அடிப்படையிலே உயிரோட்டமான உயிருள்ள அன்பென்று. ஆனால் இந்த வெஸ்லி பாகுபாடு அடிப்படையிலே, வெஸ்லோ அவர்களுடைய பாகுபாட்டு அடிப்படையிலே ஒப்பீட்டு ரீதியாக பதங்கள் ரீதியாக வேறுபாடாக இருந்தாலும் இந்த உலகத்திலே பிறந்த மனிதன் உண்மையாக அதாவது உயிரோட்டமான உயிர் அடிப்படையிலே கிஃப்ட் லவ், அதாவது அன்பளிப்பான லவ்வை, அதாவது அன்பளிப்பான அன்பை செலுத்துகின்ற வேளையிலே இந்த உலகத்திலே பாதி பிரச்சனைகள் நிறைவு பெறுகின்றது. ஆகவே நாம் தொடர்ச்சியாக எங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு தொடர்ச்சியாக நாங்கள் மற்றவர் மீது அன்பு செலுத்துகின்றோம் என்ற அடிப்படையிலே மற்றவருடைய சுதந்திரத்தை தடுக்காத வகையிலே நாம் செயற்பட வேண்டும். ஆகவே இன்று இதிலிருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு தெளிவு புரிந்திருக்கும். அன்பை விட சுதந்திரம் மேலானது. நன்றி.